காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை அடுத்த சாலமங்கலம் பகுதியில் துணிக்கடைக்குள் புகுந்த மர்ம நபர்கள் கத்தியை காட்டி மிரட்டி துணிகளை அள்ளிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் பத்மநாபன் வழங்க கேட்போம். பத்மநாபன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த படப்பை அருகே சிறுமாத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் அபிஷேக். இவர் சாலமங்கலம் பேருந்து நிலையம் அருகில் TN11 menswear என்ற துணிக்கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடையின் உரிமையாளர் அபிஷேக் இல்லாத போது ஊழியரான லோகேஷ் மட்டும் கடையில் இருந்துள்ளார். அப்போது மாஸ்க் அணிந்தபடி கடைக்குள் வந்த 3 மர்ம நபர்கள் ரூபாய் 15,000 மதிப்பில் ஆடைகளை வாங்கியதற்கு ஊழியர் பணம் கேட்டுள்ளார். உடனே அந்த மர்ம நபர்கள் உங்க ஓனர் எங்கே என்று கேட்டு இடுப்பில் மறைத்து வைத்திருந்த வீச்சர்வலை காண்பித்து ஊழியரை மிரட்டி அங்கிருந்து வாங்கிய ஆடைகளுக்கு பணம் தராமல் தப்பித்து சென்றுள்ளனர். உடனே ஊழியர் லோகேஷ் கடையின் உரிமையாளர் அபிஷேகிடம் நடந்ததை கூறியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மணிமங்கலம் காவல் நிலையத்தில் சிசிடிவி கேமராவில் பதிவான வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் அசோகன் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை வைத்து கத்தி முனையில் ஆடைகளை அபகரித்து சென்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.